அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று ஏப்ரல் 5ஆம் தேதி அசோக அஷ்டமி. அசோகாஷ்டமினா என்ன அப்படின்னா, அசோக மரம் அப்படிங்கிறது இது வடமொழியில் அசோக மரம். நம்மளுடைய தமிழில் பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி இலையை தான் நம்ம அசோக மரம் அப்படிங்கிறத சொல்வோம். அதாவது மருதாணி மரத்தை நம்ம எல்லோருடைய வீட்டில் கட்டாயமாக மருதாணி வளர்க்க வேண்டும். எதற்காக அப்படின்னா, இந்த அசோக மரம் அதாவது மருதாணி பார்த்தீங்கன்னா சீதா தேவிட்டமே இருந்தே வரம் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ராமாயண கதைகளில் பார்த்தீங்கன்னா, ராவணன் பார்த்தீங்கன்னா சீதா தேவியை கடத்திட்டு போயிடுவாங்க இல்லையா? அந்த கடத்திட்டு போகிற சீன் பார்த்தீங்கன்னா அசோக மரத்தில் தான் சீதா தேவி இருப்பாங்க. அந்த அசோக மரங்கிறது மருதாணி இலை. அந்த அசோக மரம் பார்த்தீங்கன்னா சீதா தேவியிடம் இருந்து கண்ணீர் கதைகள், சோக கதைகள் எல்லாமே அந்த மருதாணி மரம் தான் கேட்கும். அதாவது சீதா தேவி பார்த்தீங்கன்னா ராமனை நினைத்து நினைத்து கவலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ணீர் கதையை ஃபுல்லாக அந்த மருதாணி மரம் தான் கேட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கதைகளை நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா சீதா தேவியை அந்த சிறையில் வைத்த பிறகு, அதாவது அந்த அசோக மரத்தில் வச்ச பிறகு அந்த சீதா தேவிக்குன்னு துணை பார்த்தீங்கன்னா மருதாணி மரம், அசோக மரம் மட்டும்தான். அந்த அசோக மரத்திட்ட அவங்களுடைய கவலையெல்லாம் சொன்னனால அது அந்த இலைகள், அந்த மரம், அந்த கிளைகள்லாம் ஆடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த கிளைகள் எல்லாம் ஆடி அவங்களுடைய சொல்கிறத செவி சாய்த்திருக்குது இந்த அசோக மரம். சீதா தேவி கதைகளும் கவலைகளும் கேட்ட அந்த அசோக மரம் சீதா தேவியிடம் சொல்லிச்சான், இந்த மாதிரி கவலை கண்ணீரும் நீ வருகின்ற எந்த பெண்களுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் கூட்டிகிட்டு போயிடுவாங்க இல்லையா, அந்த பட்டாபிஷேகம்லாம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணும்போது மருதாணி இலைக்கு சீதாதேவி வரம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது சீதாதேவி கவலைகளை கேட்டதுக்காக அந்த சீதாதேவி கொடுத்த வரம் என்ன அப்படின்னா, இந்த மருதாணி இலைக்கு கொடுத்த அற்புதங்கள் என்ன அப்படின்னா, இந்த மருதாணி இலை யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ, மருதாணி மரத்திற்கு யாரெல்லாம் தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்க்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா துன்பங்கள் அனைத்துமே விலக வேண்டும், இன்பத்தை மட்டுமே அவங்க வாழ்க்கையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம், செல்வ செழிப்பும் சகல நன்மைகளும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை சீதாதேவி மருதாணி இலைக்கு ராமரோட அன்போட கொடுத்துருக்குறாங்க. இந்த நாள் மருதாணிக்கு வரம் பெற்ற நாள். இந்த நாளன்று மருதாணி இலை வைத்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் சரி, நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, அது வெற்றிகரமாக நமக்கு இருக்கும். அதாவது நீங்கள் மருதாணி இலை வைத்து நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் மருதாணி செடி இல்லை அப்படின்னா நீங்கள் மருதாணி இன்னைக்கு வளர்க்கிறதுக்காக ஒரு தொட்டியில் நீங்கள் வைக்கலாம். மருதாணி இலை செடி நம்ம நட்டி வைக்கலாம் வீட்டில். இன்று மருதாணி இலையை கொஞ்சம் நம்ம எடுத்து அதை அரைச்சி நம்ம கையில் வைப்பது அதை விட மிகவும் சிறப்பானது. இன்று நீங்கள் வைக்கணும். அதாவது அசோக அஷ்டமி அன்றைக்கு வைக்கணும். சனிக்கிழமை அன்று நீங்கள் மாலை நேரத்தில் வைப்பது ரொம்ப நல்லது.
அவங்களுக்கு இருக்கிற துன்பங்கள் அனைத்துமே விலகும். வாழ்க்கையில் வந்து வெற்றியும் செல்வமும் பெருகும். ரொம்ப நல்லது மருதாணி இலை வந்து இந்த நாள் பயன்படுத்துவது. அதே போல் மருதாணி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளே நீங்கள் மருதாணி இலையை வந்து ஒரு பச்சை நிற துணியில் வந்து கெட்டி வைத்து வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செல்வம் பெருக ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சோண்டு மருதாணி இலை போட்டு வைத்தாலும் பணம் பெருக ஆரம்பிக்கும். இப்போது நம்ம வந்து மருதாணி இலை தீபம் ஏற்றுவது அதை விட விசேஷம். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இந்த மருதாணி இலை தீபம் ஏற்றுங்க. ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த மருதாணி இலையை ஒரு தாம்பழத்தட்டில் வச்சு ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் வந்து நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி தீபம் போட்டு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு 1 ரூபாய் நாணயம் 8 நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த மருதாணி இலைக்கு மேலே அந்த 8 நாணயத்தை வைத்து ஒரு பச்சை கற்பூர துண்டு ஒரு ஏலக்காய் வைத்து வழிபாடு செய்துட்டு இந்த மருதாணி இலையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இதை நீங்கள் அரைச்சி உங்கள் கையில் வச்சுக்கலாம். அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளே வச்சிங்க அப்படின்னா பணம் பெருக்க ஆரம்பிக்கும். இப்போ மருதாணி இலை கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து ஒரு துணியில் வைத்து முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. நிறையா வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, உங்கள் வீட்டில் மரம் நிறைய பெருசாக இருக்குது, நிறைய இலை கிடைக்கும் அப்படின்னா அதில் நிறைய நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு இன்றைய நாள் சனிக்கிழமை அன்று நீங்கள் வந்து மருதாணி இலை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வீட்டில் வந்து செல்வங்கள் நிறைவாக இருக்கும். துன்பங்கள் துயரங்கள் அனைத்துமே சோதனைகள் அனைத்துமே விலக செய்யும். மருதாணி மரம் பெற்ற வரமும் இதுதான். அதாவது சீதாதேவி விட்ட கண்ணீர், சீதாதேவி பட்ட கஷ்டம் நீ எந்த பெண்ணும் படக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான வரமாக கேட்டிருக்கிறாங்க மருதாணி மரம், அதாவது அசோக மரம். இது ஃபுல்லாக நமக்கு கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம அசோகஷ்டமி கதைகளில் படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இதில் நிறைய கதைகள் இருக்குது. நம்ம முக்கியமாக சொல்லப்போனால் துன்பங்கள் வந்து விலகுவதற்காக, நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருப்பதற்காக இந்த நாளை வந்து நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ வந்து மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படத்திற்கு முன்னாடி இந்த மருதாணி இலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இவங்க தான் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, லக்ஷ்மி வாசம் செய்கின்ற இடம் தான் மருதாணி இலை. அதனால் இந்த மரம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியின் அம்சமாக பெற்ற மரம் தான் மருதாணி மரம். மருதாணி இலை எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த வீட்டில் செல்வம் பெருகும். நிறைய பேர் வந்து மருதாணி மரம் வந்து வைப்பது ரொம்ப ஒரு கஷ்டமாக நினைக்கிறீங்க. மருதாணி மரம் வந்து வீட்டில் வந்து வளர்க்க முடியாட்டா கூட ஒரு சின்ன தொட்டியில் வச்சு கூட நம்ம ஒரு கொப்பு ஒடிச்சு வச்சா கூட போதும், அது நல்லா பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிக்கும். இல்லை மருதாணி விதை கிடைக்குன்னா அதை போட்டு வைங்க, வளர ஆரம்பிக்கும். நம்ம ரொம்ப பெருசாக வளர்க்காட்டாலுமே தேவையான அளவு நம்ம வளர்த்தா போதும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விடலாம். நம்ம மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்துக்கு ஒரு முறை கட் பண்ணி அதை வந்து நம்ம கையில் வச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு பெரிய மரமாக வராமல் ஒரு லெவல் லிமிட்டாக நம்ம வளர்த்துக்கலாம். நம்ம வளர்க்கிற வைத்து தான் இருக்குன்றது. நமக்கு வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிலாம் நம்ம நினைக்கவே தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு தொட்டியில் வச்சா கூட போதும், ஒரு பிளாஸ்டிக் வாளியில் வச்சா கூட போதுங்க.
நல்லா வளரும். மருதாணி மரம் நல்லா வளருது அப்படின்னா அந்த இல்லம் வந்து நல்லா செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். நம்மளுடைய சோதனையும் சரி, நல்ல ஒரு செல்வ வளத்தையும் சரி மருதாணி இலை காமிச்சு கொடுக்கும். துளசி இலை, மருதாணி இலை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட அம்சம் பெற்ற இலை. நம்ம ரொம்ப கவலை நமக்கு வரப்போகுது, நமக்கு ஏதாவது சோகம் வரப்போகுது அப்படின்னா கூட அந்த மருதாணி இலை வந்து வாட ஆரம்பிக்கும். நமக்கு அறிகுறி வந்து மருதாணி இலையும் துளசி இலையும் நமக்கு காமிக்கும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் நமக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தெய்வீகத்தன்மை கொண்டவர்கள் தான். இவங்களை வந்து நம்ம கட்டாயமாக வீட்டில் வளர்க்க வேண்டும். என்னுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கான இட அமைப்பே இருக்காது. என் வீட்டில் முக்கியமாக என் வீட்டில் மருதாணி இலையும் இருக்கும், துளசி இலையும் ஒரு பக்கெட்டில் 2 பக்கெட்டில் வச்சுருப்பேன். மிச்சம் இடம் இருக்கிற இடத்துல சின்ன சின்ன செடிகள் இருக்குமே. முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த 2 செடிக்கு தான். நான் எதற்காக அதற்கு நான் அவ்வளோ முக்கியத்துவம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரே காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 3 வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன், 3 to 4 வருடம் இருக்கும். அதற்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வரப்போகுது எனக்கு அப்படிங்கிறது வந்து அந்த செடி தான் எனக்கு காமிச்சு கொடுத்தது. எனக்கு வந்து அப்போதான் புரியல, எனக்கு எதுக்கு செடி வாடுது, இப்படி வாடி போயிடுச்சு. தண்ணி நான் தினமும் ஊற்றிட்டு தான் இருக்கிறேன். மற்றவர்கள் அடுத்தவர்களும் டச் பண்ணுற அளவுக்கு அந்த 2 செடியும் இல்லை. என்னை தவிர என் பசங்களை தவிர யாரும் அந்த செடியை டச் பண்ணவும் மாட்டாங்க. என்னதான் இதற்கு ஆச்சு, எப்படி தான் இப்படி வாடிடுச்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருந்தது. துளசி செடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாடிடுச்சு, ஒரு பக்கம் ஃபுல்லாக வாடிடுச்சு. அதே போல் அது வாட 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 எங்களுக்கு ஒரு பிரச்சனை ரெடி ஆகிக்கிட்டே இருந்திருக்குது. அதுதான் அந்த துளசி செடி வந்து எங்களுக்கு காமிச்சிருக்குது. அதே போல் வந்து வாடும்போது எங்களுக்கு ஒரு பிரச்சனையே வந்துச்சு. அப்போ தான் நான் வந்து இந்த ஆன்மீகம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக இருந்தது. அப்போ தான் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிய வந்தது, தெய்வீக செடி வந்து நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அது வந்து காமிச்சு கொடுத்துரும் நமக்கு அப்படிங்கிற அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த துளசி செடியை வந்து எடுத்துட்டு, ஏன்னா அது நல்லா வாடிருச்சு, சரி எனக்கு தெரிஞ்சிருச்சு நமக்கு இந்த பிரச்சனைக்காக தான் இந்த மாதிரி வாடி இருக்கு அப்படின்ட்டு அதை எடுத்துட்டு பிறகு தூக்கி போட்டுட்டு பிறகு மறுபடியும் துளசி செடி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சரியாகவே வளரவே இல்லை. பிறகு அந்த பிரச்சனை எனக்கு சரியாக சரியாக மறுபடியும் இது வளர நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பிரச்சனை அப்படின்னா துளசி செடி காமிச்சு கொடுக்குது, மருதாணியும் காமிச்சு கொடுக்குது அப்படிங்கிறது எனக்குள்ள தனிப்பட்ட அது கருத்தாகவே இருந்ததுனால துளசி செடி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நான் வளர்க்க ஆரம்பித்த காரணம் இந்த ஒரு காரணம் தான். துளசி செடியும் மருதாணி இலை செடியும் வீட்டில் கட்டாயமாக வைங்க. நம்ம வாழ்க்கை வசந்தமாக மாறும். அதே போல் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அது காட்டி கொடுக்கும். நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம இருக்கலாம். இது உண்மை. இது வந்து தெய்வீக செடி. இந்த செடியை வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த செடி நல்லா செழிக்க செழிக்க நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்குமே செழிக்கும். அதனால நம்ம வீட்டில் வந்து இந்த செடி வளர்த்தாலே நமக்கு வந்து தெரியும் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா துளசி செடியும் நல்லா உங்களுக்கு வந்து அது நல்லா நல்லா வளருது அப்படின்னாலே நம்ம வீட்டில் செல்வாக்கு வளரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல் வளராமே அப்படியே நிற்கிது அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் அதே போல் தான் நமக்கு அதிலே மெயின்டெயின்லேயே தான் நமக்கு போய்கிட்டு இருக்குது போல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது எவ்வளோ எவ்வளோ செழிப்பாக வளருதோ அவ்வளோ அவ்வளோ நம்ம வீட்டில் வந்து செல்வங்கள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் வந்து அந்த துளசி செடியும் மருதாணி இலை செடியும் எந்த வீட்டில் நல்லா வளருதோ அந்த இல்லத்தில் வந்து தெய்வீக சக்தியும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் சின்ன பக்கெட்டில் வச்சு கூட அந்த துளசி செடியும் அந்த மருதாணி இலை செடியும் நல்லா வளருது அப்படின்னாலே அந்த வீட்டில் வந்து அவங்களுடைய குலதெய்வமும் சரி, அவங்களுடைய இஷ்ட தெய்வமும் சரி, அந்த வீட்டில் வந்து அவங்களுடைய அருளோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். அந்த வீட்டில் வந்து ஒரு தெய்வீக தன்மை அதிகமாக இருக்கின்றது. ஏன்னா அந்த வீட்டு செடியில் இந்த ரெண்டு செடியில் வந்து அந்த வீட்டில் இருக்கிற தெய்வத்தை வந்து காமிச்சு கொடுத்துரும். அந்த ரெண்டு செடி நல்லா செழிப்பாக வளருது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வீகம் இருக்கும், நல்ல ஒரு செல்வாக்கும் இருக்கும். அப்படி இருக்க போய் தான் அந்த செடி வந்து நல்லா வளருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பராமரிப்பு. நம்ம அதுக்காக நம்ம செடியை வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது அந்த செடி வந்து அவ்வளோதான் பட்டு போயிடும். நம்ம பராமரிப்பு நமக்கு சரியாக இருக்கணும். அதோட வளர்ப்பும் பார்த்திங்கன்னா தானாக நல்லா வளரும். அது தானாக நல்லா வளர வளர நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கும், நம்ம வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி நம்ம வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டு செடிகள் வந்து கட்டாயமாக வைங்க. நம்ம வந்து தெய்வீக செடிகள் பார்த்திங்கன்னா என்னென்ன செடிகள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னா மருதாணி இலை, துளசி இலை, அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு மாதுளம் பழம் செடி இருக்குது பார்த்திங்களா, அந்த செடி, பிறகு நெல்லிக்கனி, அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இருக்குது பார்த்திங்களா, அது நமக்கு வீட்டில் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது. செம்பருத்தி வைக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடிய செடிகள் தான். இந்த செடிகள்லாம் வளர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளன்று நீங்கள் மருதாணி இலை தீபம் ஏற்றி வைத்து அந்த மருதாணியை நீங்கள் வந்து கைகளில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே வசந்தமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.